நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் வாழ்க்கையை உயர்த்தும் ரேகைகள். அதாவது வாழ்க்கையை உயர்த்தக்கூடிய ரேகைகள். அதாவது வாழ்க்கையில நம்ம உயர்ந்தவர்கள் எப்படி உயர்ந்தார்கள், எப்படி இருந்தால் உயர முடியும் என்பது நம்ம கை ரேகைகள் நல்லா சிறப்பாக காண்பிக்குது. இப்ப உங்களுடைய செயல் கர்மா, இப்ப நீங்க யாரு, யார் வயிற்றுல பிறக்கிறீங்க? இப்போ முன்னோர்கள் அவங்கவுங்க வழி வழியா வந்து தான் நம்ம பிறக்கிறோம். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அந்த செயல் கர்மா, நீங்க செய்யக்கூடிய கர்மாவின் அடிப்படையில் உங்களுடைய ரேகைகள் பிறக்கும் போது உற்பத்தி ஆகிறது. அதன் பிறகு உங்களுடைய எண்ணம் மூளையில் உள்ள பதியக்கூடிய அமைப்பு தான் ரேகையா ஓடுது. அது புத்தி ரேகை மூலமாக மற்ற ரேகைகளுக்கு உற்பத்தியாகி உயர்வை தருகிறது. எடுத்துக்காட்டு மூலமா நல்லா சிறப்பாக விளக்க போறோம். எப்படி வாழ்க்கையில் உயர்கிறார் அப்படிங்கிறத பார்க்க போறோம். முதல்ல உங்களுக்கு புரிகிற மாதிரி காதலை பத்தி நம்ம எடுத்து சொல்ல போறோம். ஒரு வாலிபர் இருக்கிறார். அந்த வாலிபருடைய வயது வந்து ஒரு 20ன்னு வச்சுப்போம். 20 வயசு, ஒரு 20 வயசு ஒரு பொண்ணை, ஒரு சமமான ஒரு பொண்ணை பார்க்குறாரு. ஒரு யதார்த்தமாக பார்க்குறாரு. பார்த்துட்டு ஒரு 3 மாதம் தொடர்ந்த மாதிரி அந்த பொண்ணை பார்த்து, என்ன ஒரு அழகான பெண், அறிவான பெண், அவளுடைய செயல்களை ரசித்து காதலித்து, அதாவது மனசால அவள்கிட்ட சொல்லலை, அவளை டச் பண்ணலை, மனசால ஒரு 3 மாசம் நல்லா காதலை அப்படின்னு நினைக்கிறார். எண்ணம் நல்லா புரிஞ்சுங்க, புத்தி, அந்த புத்தி எண்ணம் மூளையினுடைய செயல்பாடுகள் மூளையில போய் அது பதியுது. பதியும் போது புத்தி ரேகை மூலமா ரேகை உற்பத்தி ஆகிறது. நல்லா புரிஞ்சுங்க. அவர் டச் பண்ணல, அவர்கிட்ட எதுவுமே சொல்லல, ஒருதலையா மனசுக்குள்ளார காதலிக்கிறார். நல்ல ஒரு சிறப்பான எண்ணம் உண்டாகிறது. அப்பொழுது இந்த மன்மத மேடு இருக்கு இல்லையா, இது தார ரேகை, இது சின்ன உண்டு ரேகை உற்பத்தி ஆகும். ஒரு 3 மாசம் நீங்க அதை வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணி உள்ளத்தில் நினைத்தால் அந்த ரேகையை உற்பத்தி ஆகுது. புத்தி ரேகை மூலமாக ரேகை உற்பத்தி ஆகுது. ஆரம்பத்துல உங்களுடைய செயல் கர்மா, அதுக்கப்புறம் என்ன மூளையினுடைய செயல்பாடுகள் தான் புத்தி ரேகை. இன்னொரு எடுத்துக்காட்டு பார்த்துருவோம். இப்ப ஒரு நபர் ஒரு 20 வயசு விவரம் தெரிஞ்சதுல இருந்து நான் டாக்டர் ஆகணும் டாக்டர் ஆகணும்னு நினைச்சு கஷ்ட முயற்சி பண்ணி அதுக்கு நீட் எழுதுறாரு, எழுதி வாழ்க்கையில முன்னுக்கு வர்றாரு.
அப்போ அந்த நினைப்பு நல்லா புரிஞ்சுங்க. உங்களுடைய செயல் கர்மா என்பது பிறக்கும் போது இருக்கக்கூடிய ரேகைகள். எண்ணம் மூளையில நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுவாக ஆக்கப்படுகிறீர்கள். புத்தி ரேகை மூலமாக மற்ற ரேகை உற்பத்தி ஆகிறது, அதன் மூலமாக வாழ்வு உயர்கிறது என்பதுதான் உண்மை. நல்லா புரிஞ்சுங்க. சின்ன வயசுல இருந்தே ஒரு நபர் வந்து நான் ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், ஏதாவது ஒரு எடுத்துக்காட்டு ஒரு டாக்டர் ஆகணும், ஒரு இன்ஜினியர் ஆகணும், ஒரு வழக்கறிஞர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாருன்னா அந்த எண்ணம் அந்த செயல் மூளையில போய் பதியுது. அதன்படி அதற்கு ஏற்றாற்போல் உங்களுக்கு புத்தி ரேகை மூலமாக மனம், எண்ணம், செயல் இதெல்லாம் உருவாக்கக்கூடியது புத்தி ரேகை. இந்த புத்தி ரேகை மூலமாகத்தான் உங்களுக்கு செயலாக்குகிறது, அந்த ரேகைகள் உற்பத்தி ஆகுது. ஒரு எடுத்துக்காட்டுக்கு இப்போ வேலை, இப்போ நல்ல வேலை கிடைக்கணும், அதாவது என்ன ஒரு எடுத்துக்காட்டு ஐஏஎஸ் படித்து நான் வந்து ஒரு கலெக்டர் ஆகணும்னு ஒரு நபர் நினைக்கிறார். ஐஏஎஸ் படித்து கலெக்டர் ஆகணும்னு நினைக்கும் பொழுது இந்த புத்தி ரேகை நல்லா இருக்கும். இந்த ஆயுள் ரேகை விட்டு தனியாக புத்தி ரேகை நல்லா நேராக கம்பி மாதிரி இருக்கும். அப்போ நல்ல சிறந்த அறிவாக இருக்கிறார். அப்புறம் அந்த சூரிய ரேகை, விதி ரேகை, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை நல்லா இருக்கு. எந்த ஒரு வெட்டு துண்டு இல்லாம இருக்கு. புத்தி ரேகையும் நல்லா இருக்கு. அதே மாதிரி விதி ரேகையும் நல்லா இருக்கு. சூரிய ரேகை ஒரு 25 30 வச்சுப்போம். 30 வயசுல இருந்து அவருக்கு புத்தியின் மூலமாக புத்தி ரேகையில இருந்தா சூரிய ரேகை ஆரம்பிக்குது. புத்தியை பயன்படுத்தி வாழ்வில் உயர்ந்த பதவியான ஐஏஎஸ், அவர் ஐஏஎஸ் நினைச்சாருன்னா ஐஏஎஸ், ஐபிஎஸ் நினைச்சாருன்னா ஐபிஎஸ், அவருடைய எண்ண அலைகளுக்கு தகுந்த ஓர் வேலைக்கு செல்லக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகிறது. இதான் எடுத்துக்காட்டு நான் சொல்லிட்டேன். ஒரு பொண்ணை நினைச்சாக்க அந்த நினைப்பு வந்து ரொம்ப ஒரு ஆழமாக எண்ணம் செயல் மூலமாக மூளைக்கு போயிட்டு மூளையிலிருந்து புத்தி ரேகை தான் வந்து நம்மளுடைய செயல், நம்மளுடைய மனம். இந்த புத்தி ரேகையில ஏதாவது ஒரு தவறு ஏற்படுதுன்னு வச்சுங்க, இந்த புத்தி ரேகையில ஏதோ ஒரு தீவு வெட்டு துண்டுன்னா அந்த வயசுல மனம் பாதிக்கப்படும். அந்த மனம், எண்ணம், மூளையினுடைய செயல்பாடுகள் தான் அந்த டைரக்டா அந்த புத்தி ரேகை. இந்த புத்தி ரேகை தான் மற்ற ரேகையை உற்பத்தி பண்றது. புத்தியின் மூலமாக மற்ற ரேகை உற்பத்தி ஆகுது. ஒரு எடுத்துக்காட்டுக்கு அந்த ஒரு எடுத்துக்காட்டு முடிச்சிட்டோம், சரிங்களா? ஒன்று காதல், ரெண்டாவது வேலை, இன்னொன்று பணக்காரன் ஆகணும்னு நினைக்கிறாங்க. அப்போ அந்த புத்தி ரேகை எப்படி சார் இருக்கும் நினைக்கும் பொழுது இந்த புத்தி ரேகை அப்படி லைட்டாக அப்படி வந்து லைட்டாக புதன் மேட்டு பக்கம் திரும்பும். இந்த புதன் மேட்டு பக்கம் திரும்பிச்சுன்னா புதன் வந்து ஒரு புத்திசாலியான கிரகம், வியாபாரி, பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நபர். இந்த ரேகை இப்படி நேரா வந்து மேல லைட்டா திரும்பிச்சுன்னா புத்தி ரேகை மேல் திரும்புகிறது.
புதன் மேட்டு பக்கம் திரும்புதா? அப்ப பணம் சம்பாதிக்க உடல் பொருள் ஆவி எல்லாத்தையும் இது பண்ணி பணம் சம்பாதிக்கணும் பணம் சம்பாதிக்கணும் 3 மாதத்துக்கு மேல் நினைச்சு வாழ்க்கையில் வெற்றி பெறும் ஒரு அமைப்பு. இதுலயே தவறும் நடப்பதை கண்டுபிடிக்கலாம். இப்ப இந்த புத்தி ரேகை என்ன பண்ணுது, நேரா போயிட்டு இப்படி ரேகை இறுதி ரேகை வெட்டுது சார். வெட்டி போகும்போது ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு டாக்டர் என்ன பண்ணாரு, அவர்கிட்ட வர பேஷண்ட்டெல்லாம் ஏற்கனவே இது சொல்லியிருக்கேன், ஒரு 10-20 பேஷண்ட்டை அவருக்கு இன்சூரன்ஸ் கோடிக்கணக்கில் இன்சூரன்ஸ் எடுக்கிறாரு. எடுத்துட்டு அவருக்கு வந்து அது ஏதோ ஒரு மருந்து கொடுத்து அந்த கொலை பண்ணிடுறாரு. அப்போ அந்த இன்சூரன்ஸ் பணமெல்லாம் அவருக்கு கிளைம் ஆகுது. அவர் வாரிசா போட்டு நிறைய பேருக்கு இன்சூரன்ஸ் எடுக்கிறாரு, அதாவது மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுக்கிறாரு. அதில் அவங்க இறந்து போயிடுறாங்க. இறப்பை சந்திக்கும் பொழுது கோடிக்கணக்கான ரூபா வருது. அது தெரிஞ்சு மாட்டி ஜெயிலுக்கு போயிடுறாரு. இந்த மாதிரி விபரீதமான முடிவுகள் புத்தி ரேகை போயிட்டு இந்த இறுதி ரேகை டச் பண்ணும் பொழுது அந்த வயதில் அதாவது மரணத்தை அவங்களுக்கு வந்து கொன்றுறாரு. இன்சூரன்ஸ் போட்டு பணத்தை தாண்டி கொன்னுட்டு அதன் மூலமா ஜெயிலுக்கு போயிடுறாரு. அந்த இறுதி ரேகை போய் வெட்டும் பொழுது இது வந்து மனம், காதல், பாசம், அன்பு, இது வந்து புத்தி. இந்த ரேகை ரெண்டும் டச் பண்ணி இப்படி போய் வெட்டுச்சுன்னா அப்போ பணத்துக்காண்டி அந்த டாக்டர் கொலை பண்ண அவங்க ஒரு ஒரு கைக்கும் ஒரு ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கு. அந்த மாதிரி மாற்றமாகி அந்த ரேகை வந்து போய் இறுதி ரேகை புத்தி ரேகை போய் இறுதி ரேகை வெட்டும் பொழுது அந்த வயதில் அவர் வந்து இது மாதிரி தவறு செஞ்சு மாட்டிக்கிட்டு ஜெயிலில் போயிருந்தார். அதுக்கப்புறம் புத்தி ஆயில் ரேகை நல்ல துண்டு துண்டு இல்லாமல் இருக்கும் பொழுது ஹீரோ அப்படிங்கிற ஒரு கைரேகை நிபுணர் தெரியும் உங்களுக்கு. அவர் வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து இயற்கையில் மரணம் அடைவீர்கள், உங்களுக்கு செயற்கை மரணம் கிடையாதுன்னு சொன்னதுக்கப்புறம் தூக்கு தண்டனை கிடைத்து தூக்கு தண்டனையிலிருந்து ஜனாதிபதி வரைக்கும் போயிட்டு கருணை மனுவில் அவர் வந்து இறக்கும் வரை ஜெயிலே இருந்து இறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. கைரேகையை பார்த்தோம்னா நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். ஒரு கற்பனை துறையில வாழ்க்கையில அவர் முன்னுக்கு வரணும்னு நினைச்சுக்கிட்டார். ஒரு பெரிய சினிமா டைரக்டர் ஆகணும், சினிமா நடிகர் ஆகணும்னா கதை, எழுத்து, இயக்கம் இந்த மாதிரி வரும்போது இந்த ரேகை என்ன பண்ணுவோம், சந்திரமேட்டு பக்கம் திரும்பும் சார். சந்திரமேட்டு பக்கம் இப்படி திரும்பி புத்தி ரேகை இருந்து மற்ற ரேகைகளும் சிறப்பாக இருந்தால் அவருடைய நினப்பு எல்லாமே கற்பனையில போயிடும். கதை, கவிதை, கட்டுரை, கற்பனை, அந்த கற்பனை சார்ந்த துறையில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. இன்னும் சொல்லப்போனால் முக்கியமா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, ஒருத்தர் டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறார், ஒருத்தர் இன்ஜினியர் ஆகணும்னு நினைக்கிறார், ஒருத்தர் கலெக்டர் ஆகணும்னு நினைக்கிறார், ஒருத்தர் அரசியல்வாதி ஆகணும்னு நினைக்கிறார். உங்களுக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து அதை ஆழமாக நினைக்கும் பொழுது அந்த புத்தி ரேகை மூலமாக எண்ணம் மூளைக்கு சென்று, புத்தி ரேகை மூலமாக எண்ணம் மூளைக்கு சென்று மற்ற ரேகைகள் உற்பத்தியாகி உயர்வடைவீர்கள் அப்படிங்கிறதான் உண்மை. இப்ப ஒரு நபர் வந்து அரசியல்வாதி ஆகணும்னு நினைக்கிறார். அரசியல்வாதி ஆகணும்னு அதுக்கு சின்ன பிள்ளையிலிருந்து தொண்டராகி முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கார் படிப்படியா. அப்ப இந்த குரு மேட்டுல ஏதாவது ஒரு ரேகை காணப்படும், அதாவது முக்கோண ரேகை இருக்குன்னு வச்சுங்க. இந்த குரு மேட்டுல இப்படி ஒரு சிறப்பான ஒரு முக்கோணம் இருக்கு சார். அப்ப அவர் வந்து அரசியல்வாதியாக தகுதி உடையவராகிறார். இதுக்கு மிக மிக முக்கியமானது உங்களுடைய செயல், நீங்க முன்னோர்களுடைய செயல், அவங்களுடைய கர்மா.
உங்களுடைய கர்மா, அதுக்கப்புறம் எண்ணம், நீங்களுடைய செயல், நீங்கள் காதலிக்க வேண்டும், அந்த வேலையை காதலிக்கணும், அந்த பெண்ணை காதலிக்கணும், அந்த தொழிலை காதலிச்சு நீங்க கரெக்டா நினைக்கணும். ஒரு சில பேர் நினைச்சாக்க அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசியல்வாதி ஆகிடுவாரு அந்த முக்கோணம் வரும்போது. இது மாதிரி நிறைய விஷயம் ஒரு எடுத்துக்காட்டு தான் சொல்றேன். முக்கோணம் அமைஞ்சவங்க எல்லாருமே அரசியல்வாதி இல்லை, ஒரு தலைவராக ஒரு தலைமை பொறுப்புக்கு தகுதியானவர்கள், மக்களுக்கு சேவை எண்ணம் உடையவர்கள் அப்படின்னு நினைச்சுக்கணும். இப்போ நம்ம கை ரேகையை பொறுத்தோம், ஒருத்தர் லவ் பண்றாரு சார், காதலிக்கிறார். அப்போ காதலிக்கும் பொழுது அவர் வந்து எண்ணம் பூரா அந்த காதலி மேலேயே இருக்கிறது. அப்போ சுக்கிரமேடும் உயர்வா இருக்கும் சார், சுக்கிரமேடு உயர்வா இருக்கும். புத்தி ரேகை ஓரளவுக்கு கம்மியாகவும் இருக்கும், நீளமாகவும் இருக்கும். இப்போ புத்தி ரேகை அவ்வளோதான் இருக்கு. அப்போ சுக்கிரமேடு நல்லா இருக்கு, சுக்கிரமேட்டில் செல்வாக்கு ரேகைகளும் இருக்கு, அப்போ வளைகுறியும் இருக்கு. இப்படிங்கும்போது காதல் தீராது, ஆசை தீராது, காதலில் வெற்றி அடைவதற்கு அவர் சந்தோஷமா இருக்கணும்னு நினைப்பார். இது மாதிரி தான் கண்டுபிடிக்கணும். உங்களுடைய செயல் கர்மா முதல்ல பிறக்கும் போது இருக்கிற ரேகை, எண்ணம் மூளைக்கு போக புத்தி ரேகை வழியாக எண்ணம் மூளையினுடைய செயல்பாடுகள், புத்தி ரேகை தான் வந்து அந்த மூளையினுடைய எண்ணத்தினுடைய செயல்களை உருவாக்குகிறது. மற்ற ரேகை உற்பத்தியாகி உயர்வை ஏற்படுத்துகிறது. இது எல்லாத்துக்கும் காரணம் புத்தி ரேகை. இந்த புத்தி ரேகை இருக்கு இல்லையா, இதுதான் அங்க பாருங்க, குருமேட்டுக்கும் இந்த செவ்வாய், இது கீழ் செவ்வாய், இது குருமேடு, இதுக்கு இடையில ஆயில் ரேகை இருக்கு இல்லையா, ஆயில் ரேகை பக்கத்துல ஒட்டியே கூட வரும். இதுதான் புத்தி ரேகைன்னு சொல்லுவோம். இந்த புத்தி ரேகை படிச்சிருந்தாலும் படிக்காம இருந்தாலும் நேரா இருந்துருச்சுன்னு வச்சுங்க, சிறந்த புத்தி உடையவர் புத்தியை கொண்டு வாழ்வில் உயர்வார். மற்ற எண்ணத்தை கொண்டு அந்த ரேகைகள் உற்பத்தி ஆகும். இப்போ புத்தி ரேகையிலிருந்து சூரிய ரேகை உற்பத்தி ஆகுது. புத்தியை கொண்டு வாழ்வில் 30 வயசுக்கு மேல பேர் புகழ் செல்வத்தோடு என்ன நினைக்கிறாரோ, கலெக்டர் ஆகுமா கலெக்டர் ஆயிடுவாரு, டாக்டர் ஆகுமா டாக்டர் ஆயிடுவாரு, வழக்கறிஞர் ஆகுமா வழக்கறிஞர் ஆயிடுவாரு. இப்படி ஒரு விவசாயி ஆகணும், நான் பெரிய விவசாயி ஆகணும், கண்டிப்பா அந்த சதுரங்கள் வரும். இப்படி கையில சதுரம் நிறைய இருக்கும். சதுரம் நிறைய இருக்கும்போது கண்ட இடத்துல அது எங்க சதுரம் கண்டாலும் நிலம், பாதுகாப்பு, உங்களுடைய வாழ்க்கையில் உயர்வதற்கு வாய்ப்புண்டு. உங்களுடைய எண்ணம் தான். எண்ணம் செயல் மூலமாக மூளையினுடைய டைரக்ட் கண்ட்ரோல் புத்தி ரேகை. அந்த புத்தி ரேகை எப்படி இருக்குதுன்னு பாருங்க. நீங்க எந்த நினைச்சாலும் ஒரு ஆழமாக காதலோடு சிந்தித்தால் உங்களுக்கு காதலித்தது, உங்கள் நினைத்தது, உங்கள் எண்ணம் கண்டிப்பாக நிறைவேறும். இது 100க்கு 100% உண்மை. இது நான் சொல்லவில்லை, ஆராய்ச்சி செஞ்சு ஆராய்ச்சியினுடைய முடிவிலே கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த புத்தி ரேகை மாற்றவும் முடியும். புத்தி ரேகையின் மூலமாக, எண்ணத்தின் மூலமாக உங்களுடைய செயலை, உங்க எண்ணத்தில் நிறைய நாள் நினைச்சுக்கிட்டே இருக்கீங்க, நான் இந்த வேலைக்கு தான் போகணும்னு நிறைய பேர் படிப்பாங்க, கண்டிப்பா போயிடுவாங்க. ஒரு சில பேரால முடியலை, எண்ணம் சரியாக இல்லை, கரெக்டா நீங்க அதை நினைக்கல, அப்படி இல்லைன்னா உங்களுடைய கர்மாவும் அதில் கலந்துருக்கு இல்லையா? நீங்கள் என்ன முன்னாடி செஞ்சிருக்கீங்க, இப்போ என்ன செய்கிறீங்க, என்ன செய்ய போறீங்க, மூணும் கரெக்டாக வரணும். யாராவது ஒரு சில பேருக்கு தான் அந்த மாதிரி நடக்கிறதுக்கு இருக்குது. 100க்கு 90% உங்களுடைய எண்ணம், உங்களுடைய செயல்கள், உங்களுடைய நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது வந்து மூளைக்கு போயிட்டு கையில் உள்ள ரேகையாக உற்பத்தி ஆகுது. ரொம்ப நாள் நினைக்கக்கூடிய ஆழ்மன எண்ணங்கள் உங்களுக்கு ஈடேறுவதற்கு புத்தி ரேகை உதவி செய்கிறது. வாழ்க்கையை உயர்த்தும் ரேகைகள்னா உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய எண்ணம் செயலாக்கி உங்களுடைய ரேகையா உற்பத்தி ஆகி வருது. நீங்க நல்ல எண்ணத்தை நினையுங்கள். நீங்க என்ன பண்ணணும், ஒரு பணம் சம்பாதிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதை நினைச்சிட்டு அதுக்கு முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா அந்த ரேகை ஓடும். முழுசா நினைக்கணும். அதே மாதிரி ஆன்மீக துறையில் முன்னுக்கு வரணும்னா ஆன்மீக ரேகைகள் ஓட ஆரம்பிக்கும். ஆன்மீக ரேகைகள்னா என்ன? இப்ப குருமேட்ல ஒரு திரிசூல அமைப்பு இருக்கு சார். இப்படி திரிசூல அமைப்பு இருக்கு. இல்ல வில், வேல், வாள் மாதிரி ஏணி, சிவலிங்கம், இந்த மாதிரி கையில குறி காணப்படும். அந்த எண்ணம், அந்த ரேகை வந்து எண்ணம் வரும்பொழுது அந்த ரேகை உற்பத்தி ஆகிறது. இது நடக்கிறதான் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்ச உண்மை. நான் புதுசா எதுவுமே சொல்லல. ஒரு சில இது வந்து நான் கண்டுபிடிச்சதையும் நான் சொல்லிட்டு இருக்கேன், சரிங்களா? உங்க கையில நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஆன்மீகவாதியாக வேண்டும் என்று நினைத்தால் குருமேடு நன்றாக இருக்க வேண்டும். குருமேடு நன்றாக இருந்தால் நீங்கள் ஆன்மீகவாதி ஆகலாம். சனி மேடு நன்றாக இருந்தால் ஆன்மீகவாதி ஆக முடியும், சரிங்களா? இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு கையில. உங்களுடைய எண்ணம், நீங்க என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ரேகை ஓடும். உங்களுக்கு பிறக்கும் போது இருக்கிறது உங்களுடைய செயல், கர்மா, நீங்க முன்னாடி செஞ்ச வினை. அதுக்கப்புறம் உங்களுக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து, விவரம் தெரிய ஒரு 14 வயசுக்கு மேல தான் கைரேகையே பார்க்கணும். அது வரைக்கும் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையை திருத்தக்கூடிய ஒரு அமைப்பு பெற்றோர்களை சார்ந்தது. பெற்றோர்கள் தான் உங்களை வளர்க்குறாங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய எண்ணம் செயல்பட ஆரம்பிக்கும். எண்ணத்துல என்ன நினைக்கிறீங்களோ, காதலிப்பது, யாரை காதலிக்கிறீங்களோ அந்த காதல் ரேகை உற்பத்தி ஆயிரும். யாரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நேரத்துல எந்த வயசுல கல்யாணம் பண்றீங்களோ அந்த ரேகை உற்பத்தி ஆகுது. எண்ணம், செயல், மூளை மூலமாக. அதே மாதிரி ரேகைகள் தான் என்ன வேலை செய்யணும் நீங்க நினைக்கிறதா. ஒரு சில பேர் நான் வக்கீல் ஆகணும்னு நினைக்கிறாங்க, வக்கீல் ஆகிடுறாங்க. ஒரு சில பேர் நான் டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறாங்க, அதை முயற்சி பண்ணி டாக்டர் ஆகிடுறாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்கிறது ரேகைகள் கண்ணாடி போல காண்பிக்கின்றன. கையை பாருங்கள். ஒரு சில பேருக்கு புத்தி வேலை செய்யாது. புத்தி ரேகை தான் எல்லாத்துக்குமே ரேகை. புத்தி ரேகை சின்னதா இருக்கு சார். அவங்க நினப்பு எல்லாமே என்ன பண்ணும், சந்தோஷமா இருக்கணும், பணம் சம்பாதிக்கணும், வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. அப்போ வந்து அவங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு வாழ்க்கையில முன்னுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய கையை பாருங்கள், புத்தி ரேகையை பாருங்கள். எதுவுமே சரியில்லைன்னா உங்களுடைய எண்ணத்தை நிலைநிறுத்துங்கள். முழுமையாக காதலித்தால், உங்கள் வேலையை காதலித்தால் வேலை சிறப்பாக அமையும். பெண்ணை காதலித்தால் பெண் உங்களுக்கு கிடைப்பால், அதற்கான ரேகைகள் ஓடும். என்ன நீங்க நினைக்கிறீங்களோ அது புத்தி ரேகை மூலமாக கையில் ரேகையாக ஓடுவதற்கு வாய்ப்பு உண்டு என்று வாழ்க்கையை உயர்த்தும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.